Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹோட்டல் லீலா வெஞ்சர். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். கம்பெனியோட அனாலிசிஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செக்டார் எப்படி வந்திருக்கு இந்த 10 வருஷத்தில் அப்படின்னு பார்ப்போம். 10 இயர்ஸில் 344% ஆகும், 5 இயர்ஸில் 486%-உம் ஹையாக இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக 3 இயர்ஸ் ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது 189%-உம் 1 இயரில் 27% கொடுத்துட்டு இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆஃப் இயர்லியில் 0.83 ஆகும், குவார்டர்லி அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் அது 10%, இந்த கடைசி குவார்டர்ல 10% இறங்கி இருக்கிறான். ஆஃப் இயர்லின்னு பார்க்கும்போது 0.83 வந்து மைனஸ்ல போயிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டுக்குவோம். இந்த மந்த்ல மாத்திரமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5% வந்து ஹை கொடுத்து இதுல பாதியை குறைச்சிட்டான். போன இந்த குவார்டர்ல 10 குறைஞ்சதை குறைச்சிட்டான். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க செக்டார் ஸ்கோர் வந்து 49.4ன்னு இருக்கு. அப்போ இது ஒரு கன்சிடரேஷனுக்குள்ள வைக்கலாம். ஏன்னா 55 அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ்குள்ள வைப்போம். 50 வரைக்கும் நம்ம வந்து கன்சிடரேஷன், 55 கீழே 50லேருந்து 48 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம ஒரு கன்சிடரேஷன்ல வைக்கலாம். எந்த சைடு மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவெடுத்துக்கலாங்கிறது. இப்போ இவங்களுடைய பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா செக்டார் பிஇ வந்து 57 இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபி பார்த்தோம்னா 10.6 இருக்கு, அதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் ரெவென்யூ க்ரோத் 22% ஆகும், நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து 32% ஆகவும் இருக்கு. இதெல்லாம் நல்ல ஹை வேல்யூஷன்ல இருக்காங்க. இந்த சைடு வந்து ரிட்டர்ன்லாம் நல்லா ஹை ரிட்டர்ன் இது வந்து எடுத்து நெட் ப்ராஃபிட் வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆனுவலா செக்டார்ல வந்து 12.5 ஆவரேஜா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து ரொம்ப மார்ஜினலா தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். டிவிடெண்ட் கம்மியா தான் கொடுக்குறாங்கிறத புரிஞ்சுக்குவோம். இப்ப இது டூரிசம் செக்டார் எல்லாம் சேர்ந்து மொத்தம் 73 கம்பெனி. இதுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு இண்டஸ்ட்ரினா hotel industry and restaurant industry. இப்ப ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் இருக்கு. ஆனா ஹோட்டல் இண்டஸ்ட்ரின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு, மூமெண்ட்ல பாசிட்டிவா இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவோம். ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோட இண்டஸ்ட்ரி ஸ்கோர் பார்த்தோம்னா 51.29-உம் ரெஸ்டாரண்ட்ல 43.36 இருக்கு. அப்ப 51 ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் வெயிட்டா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதோட பிஇ 57, அதே சமயத்தில் இது ரெஸ்டாரண்ட்டோட பிஇ 100க்கு மேல இருக்கு. ஸோ இப்போ ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதுல ரெஸ்டாரண்ட் ஹைல ரொம்ப ஹையா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ப்ரைஸ் டு புக் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 8.6 ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்கு. ஸோ இப்போ அதுவும் வந்து ஹை தான். அதை காட்டிலும் ஹை ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி. இப்போ இவங்கெல்லாம் கொரோனால ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் கொரோனால நிறைய கொடுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த இடத்த கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம்.
இவன் பிஇ க்ரோத் வந்து பார்த்தோம்னா 1.48 இருக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு நம்ம பார்த்தோம்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு தான் கூட இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்குவோம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு, ரெண்டுத்துலையும் 12 இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கு. இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ரெஸ்டாரண்ட்டை காட்டிலும் கொஞ்சம் கூட வெயிட்டேஜ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம் இண்டஸ்ட்ரி ஸ்கோர் வைஸ். இப்போ நமக்கு வந்து ஹெச்எல்வி எப்படி பெர்ஃபார்ம் பண்றான் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஹெச்எல்வி பெர்ஃபார்முங்கிறது வந்து இது வந்து எக்ஸ்க்ளூசிவா இதோட மாத்திரம் தான் வருது. நம்ம வெயிட்டேஜ் கொடுத்து ஆர்எஸ் கால்குலேட் பண்ணல. அங்கே இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஆர்எஸ் கால்குலேட் ஆயிருக்கும். பட் கம்பெனின்னு வரும்போது சைட்ல நமக்கு ஆர்எஸ் கிடைக்காது. அது நம்ம இண்டிவிஜுவல் ஃபார்முலா தான் போட்டாகணும். இப்போ இது எப்படி மூவ் ஆயிட்டு இருக்குன்னு பார்ப்போமே. நேரோ ஆகிக்கிட்டே இருக்குன்னு பார்ப்போம். நேரோ ஆக ஆக ஏதோ ஒரு பக்கம் வெடிக்கணும், ஒன்று மேலேயோ கீழேயோ வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கு, அதாவது பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். 10 இயர்ஸ்ல வந்து 2 ரூபா 90 பைசா லோவும் 42 ரூபா ஹையும் இருக்கு 10 இயர்ஸ்ல. இது 34% டவுன் 10 இயர்ஸுக்கு. அதே சமயத்துல இந்த சைடு வந்து 5 இயர்ஸ்ல 312% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 2.9ல இருந்து 42 வரைக்கும் ஹை போயிட்டு அவன் வந்து இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, 3 இயர்ஸ்ல பார்க்கும்போது ஆவரேஜ் இது வந்து லோ வந்து 8 ரூபான்னு ரைஸ் ஆயிடுச்சு. ஆனா ஹை ரைஸ் ஆகல, ஹை 42 கீழே தான் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்ப 1 இயர்ல வந்து 12 ரூபா 3 பைசாங்கிற லோல இருந்து 32 ரூபா வரைக்கும் ஹை பிரைஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல 20 ரூபா தான் கேப் இருக்கு. இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா 32 ரூபா, இந்த சைட்லாம் வந்து 40 ரூபா கேப் இருந்தது. இப்போ 1 இயர்ல 20 ரூபாயா குறைஞ்சு போச்சு. குவார்டர்லி ஹைலோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 8 ரூபாயா டிஃபரன்ஸ் குறைஞ்சு போச்சு. ஹைலோ டிஃபரன்ஸ் 8 ரூபாயா குறைஞ்சு போச்சு. மந்த்லியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதே இது 2 ரூபா 50 பைசா, 2 ரூபா 60 பைசாவா ஹைலோ டிஃபரன்ஸ் குறைஞ்சு போச்சு 8%. வீக்லியில பார்க்கும்போது அது வந்து 0.5% அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிட்டு வருது. இப்போ டெய்லியில வரும்போது அதே 0.5 இருக்கு. ஆனா ரெண்டுத்துக்கு ஹை லோக்கான டிஃபரன்ஸ் 50 பைசா தான் இருக்கு. இப்போ எந்த சைடு பிரேக் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்குறோம். இண்டஸ்ட்ரியை கீழே அடிச்சு விடுவோம்னு சொன்னா கீழே பிரேக் அவுட் ஆகி அது வாட்டு அடுத்து சப்சிக்வெண்ட்டாக இறங்கிட்டு இருக்கும். இல்லை மேலே போகட்டும் அப்படின்னு சொன்னோம்னா மேலே பிரேக் அவுட் ஆகி ஏறிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஏறும்போது டார்கெட்னா நம்ம போய் கிராஃப்லலாம் போய் பெருசாக கோடு போட வேண்டாம். 13 ரூபா 50 பைசா உடைச்சா 13 ரூபா 80 பைசா, இதெல்லாம் ஒரே ரேஞ்ச் இருக்கிறதுனால 13 ரூபா 80 பைசா உடைச்சா 14 ரூபா 90 பைசா, 20 ரூபா 70, 32 80, 42 அப்படின்னு ஒன்று. 42 உடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறமா சார்ட்ல போய் பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம இங்கேயே நமக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்ப இது வந்து ஏதோ ஒரு சைடு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, மிட் வேல்யூவேஷன் டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 12 ரூபா 99 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது நியூட்ரல்னு காட்டுது. சப்சிக்வெண்ட்டாக இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இன்னும் ப்ராஃபிட் ரியலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஆனால் எவ்வளவு காலம்ங்கிறது நமக்கு தெரியாது. இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் restaurant industry, hotel and restaurant, tourism, அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் கேர், இதுலெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நமக்கு அந்த லேபராக இருக்கட்டும், அந்த டூல்ஸ் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. திடீர்னு ஓவர்ஃப்ளோ வரும்போது ஆளுங்கெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இருக்க முடியாது. அதனால கீப்பப் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களை லேபர் மெயின்டெனன்ஸுங்கிறதும் சரி, எக்யூப்மெண்ட் மெயின்டெனன்ஸுங்கிறது ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது அது ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் கூட தான் அப்படிங்கிறத தவிர்க்கவே முடியாது. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் பார்ப்போம். High liquidity and solvency position maintain பண்ணுறாங்க. ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பிலோ ஆவரேஜ் தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேல்யூவேஷனில் பிஇ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு இது என்ன வருதுன்னா, 2014-15 டயத்துல இவங்க வட்டி கூட கட்ட முடியாம இவங்க பேர்ல வந்து டிஃபால்ட் வந்தது. இன்னைக்கு அந்த 4000 5000 கோடி ரூபா கடனெல்லாம் அடைச்சிட்டு இவன் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் கடன் வந்து ஆல்மோஸ்ட் நில், ரொம்ப ரொம்ப மைனர் அமௌண்ட். அவனோட புக் வேல்யூ இதுக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுக்கும் இதுக்கும் பார்த்தோம்னா ரிசர்வுக்கும் அந்த கடனுக்கும் 10% கூட இருக்காது. அந்த அளவுக்கு கம்மியான லெவலில் மேனேஜ் பண்றாங்க. இது நல்ல க்ரோத்தா நல்லா வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். 2024உடைய பெர்ஃபார்மன்சஸ்ல அது 206% நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல போயிருக்கு. இது நார்மலா இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ்ல திடீர்னு பிக்கப் ஆவாங்க, திடீர்னு வரும். இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் வந்து கொஞ்சம் கூடி இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் அசெட்னு நம்ம பார்க்கும்போது இல்லாட்டி ரிட்டர்னை கால்குலேட் பண்ணும்போது மாடரேட்டா இருக்கு. அதே சமயத்துல ப்ராஃபிட்டபிலிட்டினாக்க இது வந்து கொஞ்சம் மாடரேட் ரேஞ்சை தாண்டி தான், ஆவரேஜ் ரேஞ்சை தாண்டி தான் இருக்கு. அதே சமயத்தில் லிக்விடிட்டி அப்படிங்கும்போது இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய share holders fund and asset ரெண்டுமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அசெட் 2.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர் ஃபண்ட் வந்து 5.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய லோன் லைபிலிட்டின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோமே, இவங்க பார்த்தோம்னா லோன் லைபிலிட்டின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 26 கோடி 36 கோடி அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதுல பார்த்தோம்னா இதுல வந்து ஸ்கிரீனர்.inல வந்து பார்த்தோம்னா 36ன்னு இருக்கும். இதுல கொஞ்சம் கம்மியா இருக்கு. சப்சிக்வெண்டா கொஞ்சம் வாங்கியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த 30 36 ஒட்டி இருக்கும். இப்ப இவங்களோட இதுல நமக்கு வந்து ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா தூக்கியிருக்கு, 200% தூக்கியிருக்கு. ரெவென்யூ வந்து 14% தூக்கியிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் லெவல் தான் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த வந்து இவ்வளோ போன 2 வருஷம், அதாவது 2022 21 22லாம் மைனஸ்ல இருந்தது, இப்போ வந்து ஃப்ராக்ஷனுக்குள்ளேயாவது வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவா ஃப்ராக்ஷனுக்குள்ள வந்திருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 7.8% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 4.4% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப நேரடியா நம்ம Q to Qன்னு வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் வந்து என்ன பண்றான், ரெவென்யூல வந்து ஒரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். டிசம்பர் மாசத்துல இருந்து கூட ஆரம்பிக்கிறான். அப்படியே மார்ச் மாசம் ஹை ஆகிக்கிட்டு ஜூன் டிசம்பர் செப்டம்பர் கொஞ்சம் கம்மியாகிட்டே வந்துட்டு திருப்பி டிசம்பர்ல இருந்து பிக்கப் ஆகி கொண்டு போறான். இப்ப போன தடவை மார்ச்சுக்கு என்ன இருந்ததோ அது இந்த டிசம்பர்லயே வந்து ஓவராலா ரெவென்யூ வந்துருச்சு. இப்ப இது மூணுத்தையும் கூட்டினோம்னா இந்த டிடிஎம்ஏ பார்த்தோம்னாக்க 100, 148, 150 தாண்டி போயிருச்சு. அது மாதிரி இருக்கு. அப்ப இவன் ஆனுவலா போன வருஷம் அவன் எவ்வளவு எடுத்திருந்திருக்கிறான், 208 எடுத்திருக்கிறான். இப்பவே 180 தாண்டி போயிருக்கு. மார்ச் மாசத்துக்கு கூட எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா டிடிஎம் கவர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 3 கோடியில இருந்து 10 கோடி அப்படின்னு சொல்லிட்டு 3 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10 பைசால இருந்து 20 பைசா தான், இன்னும் ஒரு 10 பைசா கூடி 20 பைசான் இருக்கு. இருந்தாலும் பாசிட்டிவா இருக்குன்னு பாக்குறோம். இப்ப 4 குவார்டர் 5 குவார்டரா பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. மேல பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிரேக் அவுட் ரெவென்யூ அடுத்த குவார்டர்ல இல்லை அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது என்னன்னா 6.8ங்கிறது புக் வேல்யூ, ஃபேர் பிரைஸ் 7.72, கரண்ட் பிரைஸுக்கும் ஃபேர் பிரைஸுக்கும் 1.68ங்கிற ரேஷியோ போய்கிட்டு இருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா குமுலேட்டிவ் இபிஎஸோட டிடிஎம் 0.2வா இருக்கு, அதோட ஆவரேஜ் 0.1ஆ இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 0.4ஆ இருக்கு, அதோட ஆவரேஜ் 1ஆ இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கும் 0.1 அப்படிங்கிற லெவல்ல வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது 0.16 எக்ஸிட் ஆக போகுது, 0.16 வந்து எக்ஸிட் ஆக போகுது, 0.16 எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இவனுடைய பிஹேவியரே என்ன செய்யறான், மார்ச் மாசம் கூட எடுக்கிறான் அப்படிங்கிற பிஹேவியர் வந்துச்சுனாக்கா எய்தர் இது ஈக்குவலைஸ் ஆகலாம், இல்ல இதை காட்டிலும் கூடவும் போகலாம். அப்படி கூட போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகி மேலே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஈக்குவலைஸ் ஆச்சோ இல்லாட்டி கம்மியாச்சோ கீழே அடிச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ வரைக்கும் இவன் என்ன பண்றான், இவ்வளவு இறக்கத்தை சந்திச்சிருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கும் சரி இப்ப இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கும் சரி இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா 10ல இருந்து 14 ரூபா 15 ரூபா வரைக்கும் நம்ம எடுக்கலாம். 11 ரூபால இருந்து 10.70ல இருந்து 14.80ன்னு வருது, 10 ரூபால இருந்து 15 ரூபான்னு வச்சுக்குவோம். இந்த ரேஞ்சுக்குள்ள இவனுக்கு புல்லிஷ் ட்ரெண்டுக்கே வருது. இன்னும் இவன் கீழே 10 ரூபா ரேஞ்சை கீழே உடச்சு பெரிஷ் ட்ரெண்டுக்கு வரல.
அப்படி வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் 6 ரூபால இருந்து 4 ரூபா வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ வரைக்கும் நார்மல் ட்ரேடிங் ப்ராக்டிசஸ்ல இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். சப்சிக்வெண்டா உடைச்சு இவன் மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இருக்கும், நல்லா மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்களை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நமக்கு மார்க் பண்ணும்போது S1ங்கிறது 4 ரூபா, பிபி சப்போர்ட்டுங்கிறது 9 ரூபா, 9 ரூபால இருந்து 10 ரூபா. ஸோ இப்போ இவன் அதுக்கு நடுவுல தான் நின்றுகிட்டு இருக்கிறான். கீழே சப்போர்ட் வந்து இந்த 9 ரூபா 10 ரூபால சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைன்னா அதுவும் உடச்சு கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 4 ரூபாய்க்கு இறங்கலாம். இப்போ இவன் மிட் பாயிண்ட்லயோ இல்லாட்டி பிபி சப்போர்ட் பாயிண்ட்லயோ 9 ரூபா 10 ரூபால சப்போர்ட் எடுத்து மேலே வந்தான்னா பிபியோட ரேஞ்சுங்கிறது 17 ரூபால இருந்து 19 ரூபா. இந்த 19 ரூபாயை உடைச்சான் அப்படின்னு சொன்னா பிபியோட ரெசிஸ்டன்ஸ் லெவல், பிரேக் பாயிண்டுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல் 29 ரூபாயில இருந்து 31. இதை தாண்டி இவன் போகும்போது R1 46 to 49, R2 96 to 101. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 68 ரூபாலேருந்து 72 ரூபா. இப்போ இது ஒரு ஸ்விங்ல மேலே போகுது. இந்த ஸ்விங்ல மேலே போகுதுங்கிறத எதை பேஸ் பண்ணி சொல்றேன்னா 2018 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தோம்னா 2006 வந்து இவன் 89 ரூபா இருந்தான். இந்த ரேஞ்சு வரைக்கும் நம்ம போட்டா கூட 1.618 ஃபிபோனாச்சி போட்டோம்னா 118 ரூபா அந்த ரேஞ்சுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதை உடைச்சா மிட் பாயிண்ட் உடைச்சு இந்த கையை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா R2 96 to 101, அதே ஸ்விங் ஆகும்போது 107ல இருந்து 116க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனா இது எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே இறங்கிட்டு வரான். இப்போ வரைக்கும் இங்க நம்ம ட்ரெண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் புல்லிஷ் லுக்ல தான் இருக்கிறான். நான் மந்த்லி டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கிறேன், புல்லிஷ்ல இருக்கிறான். இதோட சப்போர்ட் பிரேக் அவுட் சப்போர்ட் எடுத்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறானான்னு நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் அவன் மேலே ஏறுவான் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறத வச்சுக்குவோம். அதிரி புதிரியா ரிசல்ட் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப்பு ஸ்கிப் ஆகி அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.